நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நேற்று வீடியோலே சொல்லியிருந்தேன், தங்கம் விலை கிட்டத்தட்ட நாலு நாள்ல ஆயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாய் சரிஞ்சிருக்கு, எப்ப வேணா அதிகரிக்கும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே தங்கம் விலை இன்னைக்கு அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. வாங்க இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவா பார்க்கலாம். டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருபது ரூபாய் நண்பர்களே. கிராமுக்கு எழுபத்தி அஞ்சு ரூபாய் அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. கடந்த நாலு நாள்ல தங்கம் விலை சரிஞ்சு ஒன்பதாயிரம் ரூபாய் கீழே வந்தது நண்பர்களே. இன்னைக்கு அதிகரிச்சு மறுபடியும் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு மேல வந்துருச்சு. வாங்க இதுல சவரன் என்ன பிரைஸ் அப்படிங்கறத பார்க்கலாம். எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய். சவரனுக்கு ஆறுநூறு ரூபாய் இன்னைக்கு ஒரே நாள்லயே அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. கடந்த நாலு நாள்ல கொஞ்சம் கொஞ்சமா சரிஞ்சு ஆயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாய் சரிஞ்சது. இன்னைக்கு ஒரே நாள்லயே அறுநூறு ரூபாய் அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு, என்ன விலை அப்படிங்கறத பார்க்கலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, கண்டினியூவா பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய், கிராமுக்கு எண்பத்தி ரெண்டு ரூபாய் அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. இதுல சவரன் அதாவது எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய், சவரனுக்கு அறுநூத்தி ஐம்பத்தாறு ரூபாய் இதுல அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. சரி நண்பர்களே, நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலையில இன்னைக்கு மாற்றம் இல்லை நண்பர்களே. ஒரு கிராம் நூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்துக்கும் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. தங்கம் விலை மட்டும்தான் நண்பர்களே இன்னைக்கு கடுமையா அதிகரிச்சிருக்கு. சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை உங்களுக்காக பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். தங்கம் வாங்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.